வணக்கம், என் பெயர் பொன்மலர், சொந்த ஊர் கும்பகோணம், கணவர் பெயர் ரவி கணேஷ். இப்போ நான் விநாயகர் பாட்டு பாட போகிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபஸ்ட்டு பாலும் தெளி தேனும்லேருந்தே ஆரம்பிக்கலாம். பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் நான் உனக்கு கலந்து தருவேன். கோலஞ்செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தின் மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடி போற்றுகின்றோமே. வாக்குண்டாம் நல்ல மனக்குண்டாம் மாமலரால் மேனி நொடங்காது பூக்குண்டு துப்பா திருமேனி தும்பிக்கை யான்பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இப்போ ஒரு பாட்டு பாடலாமா? விநாயகரே வினை தீர்ப்பவரே, விநாயகரே வினை தீர்ப்பவரே, வேல முகத்தோனே ஞான முதல்வனே, வேல முகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகரே வினை தீர்ப்பவரே, வேல முகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகரே வினை தீர்ப்பவரே. குணாநிதியே குருவே சரணம், குணாநிதியே குருவே சரணம், குறைகள் களைய இதுவே தருணம், குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகரே வினை தீர்ப்பவரே, விநாயகரே வினை தீர்ப்பவரே, வேலமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகரே வினை தீர்ப்பவரே. உமாபதியே உலகம் என்றாய், உமாபதியே உலகம் என்றாய், ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய், ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய், விநாயகரே வினை தீர்ப்பவரே, வேலமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகரே வினை தீர்ப்பவரே, வேலமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகரே. கணநாதனே வா மாங்கனியை உண்டாய், கணநாதனே மாங்கனியை கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய், கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய். விநாயகரே வினை தீர்ப்பவரே, வேலமுகத்தோனே ஞான முதல்வனே, விநாயகரே வினை தீர்ப்பவரே. நன்றி, வணக்கம்.